வீரத்துறவி அவர்கள் நமக்கு சொன்ன விஷயம்தான். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த இஸ்ரேலை வச்சு அவர் சொல்லுவார், ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலே ஒரு சமுதாயம் தாய்நாடு இல்லாமல் இருந்தது. ஆனால் அது தனக்குள்ள தனித்தன்மையை மறக்காமல் மீண்டும் மீண்டும் நான் எனது தாய்நாட்டுக்கு சென்று சே சேருவேன், என் தாய்நாட்டில் நான் மீண்டும் என்னோட சப்பாத் எனக்குள்ள புனித நிகழ்வுகளை எல்லாம் நடத்துவேன்னு ஒரு ட்ரீமை மோர் தேன் டூ தௌசண்ட் இயர்ஸாக நர்ச்சர் பண்ணிச்சு அந்த சமுதாயம். இன்னைக்கு இந்த நாடு பிரிஞ்சிருக்கலாம், ரெண்டாயிரம் வருஷத்துக்கு மேலே இதே மனசை வைத்துக்கொண்டு இதே பிரார்த்தனையுடன் ஒரு இஸ்ரேல் என்ற நாடு மீண்டும் உருவானால், நமக்கு இஸ்ரேலுக்கு ஜியூஷ் மாதிரி நமக்கு நாடு இல்லாமல் இல்லை, இப்போ இந்த பாரத நாடு நமக்கு ஒன்று இருக்கு. எந்த அடிப்படையும் இல்லாத ஒருத்தனால மீண்டும் தன் தாய் நாடை புனரமைக்க முடியும்னா, ஒரு நாடை வைத்து கொண்டிருக்கக்கூடிய ஹிந்து நம்மால ஏண்டா முடியாதுன்னு கேட்பார். அதற்காகத்தான் இந்த நிகழ்ச்சியை நாம் தொடர்ந்து நடத்தி வருகிறோம்.